கோயம்புத்தூருக்குள்ள அடுத்து ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டிங்க. முழுக்க முழுக்க குடியிருப்பு பகுதிக்கு சென்டரில் எல்லா பக்கமுமே வீடு. நல்லா ரோட் பேஸில் நமக்கு வந்து ஒரு நாற்பத்தி நாலுக்கு ஐம்பதுங்க. ரோடு பேஸில் நாற்பத்தி நாலு அடி இருக்குது. தென் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி இருக்குது. டோட்டலாக அஞ்சு சென்ட்டு இந்த மாதிரி ரீசேலுக்கு கொடுத்துருக்காங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன் நான் சொல்லிடுறேன். நம்ம கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் வர்றீங்கன்னா துடியலூர்லேருந்து கரெக்டாக ரெண்டரை கிலோமீட்டருங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கே ரீச் ஆயிடலாம். இது ஃபுல்லாக குடியிருப்பு ஏரியா தான். நீங்கள் இங்கே வீடு கட்டி குடியேறதா இருந்தால் கூட ஜஸ்ட் நீங்கள் வீட்டை விட்டு இறங்குனீங்கன்னா உங்களுக்கு மளிகை கடையிலேருந்து எல்லாமே பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி ஏரியா. ஏன் இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, ஆல்மோஸ்ட் நான் இங்கே ஒரு டூ இயர்ஸ் இருந்திருக்கேங்க. இந்த வீட்டில் தான் நான் இருந்தேன். ஸோ இந்த ஏரியா பற்றி நல்லாவே நமக்கு தெரியும். என்ன ஒரு விஷயம் வேணும் அப்படின்னாலும் எனி டைம் நீங்கள் நைட்டும் பகலும் வந்தாலும் ஒரு மாதிரி செம்ம செக்யூர்டான ஏரியா தான். Because இதை ஏன் சொன்னேன்னா, சப்போஸ் நீங்கள் வந்து ஆல்ரெடி சொந்த வீட்டில் தான் இருக்கீங்க, இப்போ நான் வந்து ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டியாக பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா கூட தாராளமாக இங்கே வந்து நாற்பத்தி நாலுக்கு ஐம்பது இருக்கிறதுனால இதை வந்து ஒரு ரெண்டு போர்ஷன் வீடாக, அதாவது இருபத்தி ரெண்டுக்கு ஐம்பதுங்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு சென்ட்டாக பிரித்து நீங்கள் வீடு கட்டி இன்றைக்கி வாடகைக்கு விட்டாலுமே அஃப்கோர்ஸ் ஒரு டூ பிஹெச்கே இண்டிபெண்ட் வில்லா இன்றைக்கி வாடகைக்கு இந்த ஏரியாவுக்குள்ளே பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் ரெண்டல் போயிட்டுருக்குங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு சொந்தமாக ஒரு இடம் வேணும் அப்படின்னாலும் சரி, இல்லை ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டிக்கு தான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னாலுமே நீங்கள் வாங்கி வீடு கட்டி வாடகைக்கு விட்டாலும் மாதம் இருபது ரூபா முப்பது ரூபா வரைக்கும் அப்படி பேசிவாக நீங்கள் இன்கம் பார்த்துட்டே இருக்கலாம். அதர்வைஸ் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு அப்படின்னு யோசிச்சா கூட இன்றைக்கி இந்த ஏரியாவோட சென்ட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ்க்கு ஒரு பதிமூன்றரை லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்தால் நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். Because இது வந்து ஒரு சென்டர் ஆஃப் ஏரியாங்க. கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு தொப்பம்பட்டி பிரிவுலேருந்து வந்தீங்கன்னாலும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும். இதுக்கப்புறமா இப்போ மேற்கு புறவழி சாலை சொல்லியிருக்காங்க இல்லையா, அடுத்த அவுட்டர் ரிங் ரோடு கனெக்டிவிட்டி கரெக்டாக இங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வரும். ஸோ that எல்லாருமே அதை ஃபோக்கஸ் பண்ணி இங்கே இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு அப்ரிசியேஷன் இருக்கக்கூடிய ஏரியா. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீடு, பக்கத்துலேயே கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து தசரதன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் இருக்கக்கூடிய மெயினான ஏரியா தான். இப்போவே நல்ல ப்ரைஸ் தான். பட் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதுக்காக இருந்தாலும் கரெக்டான ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ஏன்னா ரோடு பேஸில் நாற்பத்தி நாலு அடி கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இந்த பிளாட்டு நாற்பத்தி நாலுக்கு ஐம்பது, அஞ்சு சென்ட்டுங்க. சென்ட்டு பதிமூன்றரை லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. முக்கியமாக டிடிசிபி எல்லாமே ப்ராப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்கள் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். கால் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து பேசலாம் நீங்கள்.